போதுமா? சாப்பிட்றதுக்கு வேணுமா சாமி? சாப்பிட்றதுக்கு வேணுமா?
என்ன?
கொடு. வேணுமா ஏதாவது சாப்பிட்றதுக்கு?
நான் இருந்தா
காரமா என்னடா சாப்பாடு இருக்குது, சாப்பிடுவா.
வேணாம், மிச்சம் இருக்கா?
இருக்கு பார்க்கணும், இரு. இருக்கு பார்க்குற இரு. இது என்னென்னமோ இருக்குது பாரு. இதெல்லாம் பிடிக்குதா சாப்பிடு, பிடிச்சா அடுத்து வா. என்னன்னே தெரியல. இது ஓகேவா? இது ஓகேவா சாமி? மாங்காய் வண்டியில் இருக்குது, எடுத்துட்டு வர்றியா?
அப்புறம் எடுத்துட்டு வரேன்.
ரெண்டாவது வாங்கண்ணா. மொச்ச சுண்டல் வேணுமா? மொச்ச சுண்டல் இல்லை போங்கண்ணா, மொச்ச குழம்பு வச்சு வச்சிருக்கிறேன், அவ்வளோதான். மாலை வணக்கம் அண்ணா. தேவாண்ணா. மணிகண்டன் இரண்டாவது பற்றி தெரிவித்துட்டேன் அன்பு குலமகளே. வணக்கம்ங்க மணிகண்டன். நாளைக்கு இந்த சீனிக்கோழி வறுவல் தான் போல. அந்த சீனிக்கோழி வைத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க மணிகண்டன். டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டீங்களா? எப்படி இருக்கிறார் அப்பா? நாளைக்கு தானே. தேவாண்ணா சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன? நாளைக்கு நம்ம சிஸ்டர் வீட்டுக்கு போயிடலாம், கறி விருந்து ரெடியாக இருக்குது. அம்மாவாசையிலையா கறி சாப்பிடுவீங்க நீங்களா? அம்மாவாசிங்கிற பள்ளையும் இல்லையா? பள்ளையத்துக்கா கறி சாப்பிடுவீங்க? சிவன்ராத்திரிக்கு ஹாய் அக்கா. வா நந்துமா. நந்தினி கிரு லைவ் எப்படி இருந்துச்சு? தலையில துண்டை போட்டு ஓடியாந்துற மாதிரி. வாங்க கலை தம்பி. கூழுதான். கூலா? என்ன கூழு? ஏன் என்னாச்சு? ஈயா நான் இப்பதான் ஊர்லேருந்து வர்றேங்கண்ணா. காலையில் போனேன்னா, மத்தியானம் போனேன்னா லைவ் முடிச்சுட்டு போனா டெத்து வீட்டில் யாரையும் காணோம், எல்லாம் இங்கே போயிட்டாங்க. நான் இன்றைய ஸ்பெஷல் கூழு சோளம் இருந்தது, அரைச்சி கூழாக குடிச்சிட்டேங்கிறீங்க. இதே நாங்கள் வச்சு கொடுத்தா குடிப்பீங்களா? டீ சாப்பிட்டியா கலை? நந்தினிமா இரண்டாவது ரத்த ஊசி பரவாயில்ல, எதுவும் பசிக்கல, சாப்பிட மாட்டேங்கிறாரு. கம்முன்னு விட்டுருங்க, பசிக்க வரைக்கும் கம்முன்னு விட்டுருங்க. உனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, டாக்டர் பாருமா. எனக்கா? எப்பா தம்பி, அன்பு தம்பி, வண்டியை நிறுத்தின உடனே குளிச்சுட்டு டெத்து வீட்டிலேருந்து வர்ற, அதனால குளிச்சுட்டு வந்து பார்த்தா அப்படியே இருக்குது. புரிஞ்சுதா? அதை பார்த்தாலே ஒரு கோபம் வரும் பாரு. ஏன் இதுக்கெல்லாம் நான் மட்டும்தான் பிள்ளையா பிறந்திருக்கிறேனா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒன்று தோணும். இங்கே பாரு, எல்லாம் அப்படியே அப்படியே கிடக்குது. பண்ணுனாதான் தெரியும் வழி என்னன்னு.
பையன் வந்துட்டான், அவனுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும். அப்புறம் மணிகண்டன் ப்ரோ வணக்கம் சொல்ல இருக்குது ஐயா, சும்மா சொன்னேனா? ஐயோ பின்ன வேற எதுக்கு மூச்சு வாங்கல, கோவத்தில் மூச்சு வாங்குது எனக்கு. சரியா? டீ சாப்பிட்டியா கலை? மணிகண்டன் டீ சாப்பிட்டீங்களா? பாலண்ணா டீ சாப்பிட்டீங்களா? கிரு லைவ் இப்போ போட்டாங்க. கிரு லைவ் வந்து எப்போவே போட்டாங்க. நான் லைவ் முடிச்சேன் இல்லைங்க மணிகண்டன், அப்போவே போட்டாங்க கிரு. Like done. அக்கா எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெஸ்ட் எடுமா? ஐயா ராசா இதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நைட்டு சோறு ரெடி பண்ணணும். ஏம்மா என்னது
இருக்கா இல்லையா? மிச்சரு.
இதுதான் ஐயா இருக்குது. இப்போ அந்த அந்த ஐயா வந்தாரல்ல பொறிக்கார் ஐயா, ஏதாவது வாங்கியிருக்கலாமல்ல அவர்கிட்ட. அவர் கேட்குறாரு என்ன வேணும்னு. கடலமுத்து தரட்டா? ஏன் சாமி? களை வாங்குவோம், ரெஸ்ட் எடுமாவா? வறுத்த பொரி இருக்கு தரட்டா?
ஆ?
வறுத்த பொரி.
கொஞ்சம் பொறி போட்டுதாங்கம்மா. அதுல இல்லைங்க, பூண்டையே போட்டு அள்ளி எடுத்துட்டு வராதீங்க.
என்னது?
பூண்டை போட்டு அள்ளி எடுத்து போட்டுட்டு வராதீங்க.
ஏண்டா பூண்டு இல்லாம எப்படிடா தினுசு தினுசா பேசுறியா தம்பி? ரொம்ப முடியலடா அவனெல்லாம் வச்சு சமாளிக்கிறதுக்கு. இதுக்கு தான் நேரமே வரையா இருக்குது எனக்கு. ஆமாம், நாளைக்கு பள்ளம் கலை வாங்க. பள்ளையம் தான் எங்கள் ஊர் பேச்சு ஆத்தா கோயிலுக்கு. ஆமாம் பள்ளையம் போகணும் கரெக்டு. பள்ளையம் பைக்கில் வருவாங்க. என்ன இந்த கோழி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, வான்கோழிங்க அது. அதைத்தான் சொல்கிறேன், நாளைக்கு பள்ளையமாச்சே எப்படி நீங்கள் இதை அடிச்சு சாப்பிடுவீங்க? ஹாய் மணி அண்ணா. பைக் லவர் என்ன சாப்பிட்டீங்க? பைக் லவர் நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? கலைத்தம்பி டீ குடிச்சிங்களா? பைக் லவர் டீ சாப்பிட்டீங்களா? பொரியில பூண்டு இருக்கக்கூடாதாம்மா, என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்குது பா. குடிச்சா தண்ணி ஒட்டுக்கா குடி, இல்லாட்டி விட்டுரு.
ஹாய் மணி என்னங்கிறாங்க. இந்த கோழி வந்து எப்போவே இது சீனி கோழி. ஆமாம், வான் கோழியா சீனி கோழியா? இது ஜீனி கோழி இல்லைங்க, இது வான் கோழி. இது வான்கோழி பிரியாணி சூப்பராக இருக்கும். அப்போவே பிரியாணி போட்டு சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரோட அத்தை பையன் கொடுத்தாரு. தர்ஷன் பையன் வந்து குட்டி பையனாக இருக்கும்போது விளையாடுற கொடுத்தாரு. அதை வளர்த்தி நாங்களே பிரியாணி போட்டோம். சூப்பராக இருந்துச்சு. கோழி கொடுத்து கூப்பிட்டு பிரியாணி கொடுத்துட்டோம். ஆமாம், சனிக்கிழமை இல்லை, ஏதோ பொறிக்கார இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. வில்லேஜ் நந்தினிமா இருக்கிறேன் நந்தினி.
நான் நீங்களாச்சும் வறுத்து பொரி நீங்களே வச்சுக்கோங்க.
ஏன் என்னாச்சு?
இது புதுசாக வாங்கின பொரி,
புதுசா
இப்போ வாங்கின பொரி அது.
இதா? ஆத்தா
மசாலா இல்லை, கடலை இல்லை, ஒன்றுமே இல்லாத நான் இருக்கீங்க.
சரி, இப்போ வறுத்து தரட்டா? மாங்காய் இட்டு வர்றேன், உப்பு மிளகு எடுத்து தர்றேன்.
வேண்டாம் வேண்டாம், பரவாயில்ல பரவாயில்ல, வேணாம் வேண்டாம், அது எனக்கு பிடிக்காது.
மாங்காய் உப்பு மிளகு எடுத்து தர்றேன். அப்புறம் எதுக்கு பிடிக்கிட்டு வர சொன்னேன்? இன்னைக்கு போய் நான் காட்டுக்குள்ள வெயில்.
ஊற வச்சாதான் எனக்கு பிடிக்கும். இப்படி எப்படி உங்களுக்குள்ள ஊறிடுமா?
ஐயோ வம்புடா வம்புடா போச்சு. அள்ளி கபடி போடு. நானும் ஓடிட்டே இருக்கிறேன் ஜாமி, காலையில இருந்து அங்கே ஒரு அது என்னமோ அப்படித்தான்.
எதுக்கோ நீங்க நானா ஓட சொன்னேன்?
என்ன பண்றது, எங்க அப்பா அம்மாவுக்கு நல்லா இல்லையே, நான் போய் பார்த்தேன். நான் போனேன். யார் பாப்பா போய் ஒன்றும் வேலையெல்லாம் செய்யல தான் எனக்கு டீ போட்டு கொடுத்து உட்கார வச்சு பார்த்துட்டாங்க.
ஆமா, அங்கதான் சொல்லவே இல்லையே.
ஆனால் சும்மா ஃபார்மாலிட்டிக்காக போய் எப்படி இருக்கிறீங்க, ஊசி போட்டீங்களா தேவையில்லையான்னு கேட்கறதுக்கு போகணுமே
ரொம்ப பேசாதீங்கம்மா, அவ்வளோதான் லிமிட்டு.
எனக்கா?
நான் என்ன உங்களுக்கு போக வேணாம்னு சொல்லி பிடிச்சி வச்ச மாதிரி சொல்றீங்க?
சரி விட்டு விட்டு நான் எடுத்துக்கிறேன் விடு. சிந்தனை செஞ்சு போ, நான் எடுத்துக்கிறேன். போட்டு தர்றதா வேண்டாமா?
சந்தோஷம் எனக்கு வேண்டாம். உங்களுக்கு எதுக்கு ஒரு வேலை?
ரெண்டு வாழைக்காய் பிடிங்கிட்டு வரையும் உனக்கு அழகா பஜ்ஜி போட்டு தரேன்.
மா வேண்டாம்மா.
சரி விடு, எனக்கு வேணும் மிச்சம் நான் எடுத்துக்கிறேன்.
நானும் அதே சொல்றேன்.
நம்ம ஊர் பொட்டி கடையில் ஒன்றும் கிடைக்காது, இல்லாட்டி கடையிலேயே வாங்கிட்டு வந்திருக்கணும். ஏதாவது என்ன இருக்குது சாப்பிட்றதுக்கு சொல்லுங்க. நான் நான் சும்மா சொன்னேன் தான், நீங்கள் வேற. நந்தினி பாப்பா அப்புறம் டீ குடிச்சாச்சா? நான் ரெண்டு மணிக்கு குடித்தேன் பேக்கரியில் ஒரு டீ, அப்புறம் பேல்பூரி. ம் வாங்க ஆனந்தி. மாலை மாலை வணக்கம் ஆனந்தி. டீ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி, கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா நான் தடப்பட தடப்படன்னு உன்னை உருட்டுவேன். நல்லா இருக்கீங்க ஆனந்தி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? எங்கள் வீட்டில் அனைவரும் நலம். பேல்பூரி சாப்பிட்டு அப்படியே ஐஸு. வெயில் அப்படி ஆயிடுச்சுங்க இன்னைக்கு, பயங்கர வெயில். இப்போவே இந்த போடு போட்டா நீ சாப்பிட்டீங்களா? டீ டீ சாப்பிட்டேங்க. அம்மா வீட்லேயே சாப்பிட்டு வந்துட்டேன் டீ. நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா ஆனந்தி? வீட்டில் நல்லா இருக்காங்களா? டீ சாப்பிட்டி சாப்பிட்டீங்களா? டீ வித்தியாசமாக கேட்குறீங்களாக்கு? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கோம் சிஸ்டர். லைவ் போட்டிருந்தீங்களா? சைலண்ட் லைவா பேசுனீங்களா? நான் ஒரு ரெண்டு மூணு லைவ் தான் போனேன். அனிதா லைவ் போனேன், அப்புறம் திரு லைவ் போனேன், லோகு லைவ் வந்துட்டு ஒடியாந்துட்டேன். ரொம்ப தூரமெல்லாம் இல்லைங்க, அம்மா வீடு பக்கமே தானுங்க. ஒரு மூணு கிலோமீட்ரு நாலு கிலோமீட்டர் வரும் அப் அண்ட் டவுனு, அவ்வளோதான். போயிட்டு பைக்கில் ஒரே அமுத்து. இல்லை ஆறு வரும், போக மூணு வர மூணு. பக்கம் பக்கமாக தான் இருக்கிறாங்க அப்பா அம்மா. அதுக்கே அதுதான் போட்டது டைப் ஆகலை, மறுபடியும் போட்டேன். அப்படிங்களா? பரவாயில்லைங்க ஆனந்தி. பக்கத்தில் இருந்தாலே போக முடிய மாட்டேங்குது.
தர்ஸ்குட்டி, இஞ்சி டீ இருக்கு தரட்டா? ஐ ஆறு வருமா? எந்த ஆறு? உப்புரா? உப்பா ஆறு என்ன ஆறு வருது? சாரிங்க, கமெண்ட் காட்டில் தான் படிக்காம விட்டுட்டேன், போடலன்னு நினச்சிட்டு. பேல்பூரி சாப்பிட்டு வந்தேன். இந்த ஊர் நீங்கள் தண்ணி வரும், சோலை முடிஞ்சிரும். இப்போவே தண்ணி சுத்தமாக இல்லை, இன்னும் ஆறு மாதத்துக்கு சமாளிக்க முடியாது. அது நான் போட்டது டைப் ஆகல, மறுபடியும் போட்டேன். ஓகே. எது ஆறு வருமா? எந்த ஆறு? உப்பாரா? ஆறு கிலோமீட்டர்னா இந்த வருஷம் மழை இழுத்து விட்டது. ஆமாங்க, பொங்கல் இருட்டில் விழுந்திருக்கு, அதனால் கொஞ்சம் காலம் செழிக்கும் என்று பார்க்கலாமா? இருட்டில் விழுந்திருக்கா அப்படின்னா புரியல. லைவா யார் சைலண்ட்டு கேட்டேன், சைலண்ட்டாக போட்டீங்கன்னு கேட்டேன். ஆனந்த் ஆனந்தா ஹாய் சொல்கிறாங்க நம்ம நந்தினி. ஆனந்தா வீடு விலாக்ஸ். உங்கள் பேர் ஆனந்தியா? ஆமாம், ஆனந்தி தானுங்க. மணிகண்டன் சிஸ்டர் வணக்கம்ங்கிறாங்க. வணக்கம் சொல்கிறாங்க நந்தினிமா. மணியன் பிரதர் வணக்கம். வணக்கம் ஆனந்தி சிஸ்டர். ஆனந்தி சிஸ்டர் போயிட்டாங்க.
நான் வந்து அவங்க சைலண்ட் லைவ் போட்டீங்களான்னு கேட்டேன். அவங்க வந்து யார் சைலண்ட் லைவ் போட்டாங்கன்ட்டு போயிட்டாங்க. நம்ம போகல போல் இருக்குது. இவ் சைலண்ட் இவ்வளோ போடக்கூடாதா? புரியாதுங்க, புரியலைங்க சிஸ்டர். எனக்கு ஆனந்தி எனக்கு வந்து கமெண்ட் காட்டல, அதனால நான் கமெண்ட் வரலின்னு நினச்சி விட்டுட்டேன். வேற ஒன்றும் இல்லை, சைலண்ட் எல்லாம் போடலீங்க. கமெண்ட் காட்டல சிஸ்டர். இருக்கேன் இருக்கேன். எனக்கு கமெண்ட் அப்பப்போ வந்து நின்றுக்குது, காட்ட மாட்டேங்குது. சைலண்ட் லைவ் போடக்கூடாது. ஆமாங்க, சைலண்ட் லைவ் போடத்தான் கூடாதாமா. நான் வந்து பேசுவேன், திடீர்னு அப்பப்போ சைலண்ட் ஆயிடுவேன். திடீர்னு மியூட் போடுவேன், மறுபடியும் ஆன் பண்ணுவேன். அதுதான் பிரச்சனையே. இப்பவும் தம் தம்பி வந்து ஃபோன் பார்த்துட்டு தான் இருக்கிறான். சவுண்டு குறையினா குறைக்க மாட்டேங்கிறான். தர்ஸ்குட்டி, நான் கொடுத்த ஸ்நாக்ஸ் குடிக்கலையா?
ஏன்
அப்படியே வச்சிருக்கிற.
சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை.
இப்போ கொடுக்கட்டா?
வேண்டாம்.
பொங்கல் நிலா வெளிச்சத்தில் விழுந்தால் அந்த வருஷம் மாடுகளுக்கு பஞ்சம் ஏற்படும். அமாவாசை முன்னாடியோ பின்னாடியோ பொங்கல் வந்தால் தீவனத்துக்கு பஞ்சம் வரும். பொங்கல் நிலா வெளிச்சத்தில் விழுந்தால் அந்த வருஷம் மாடுகளுக்கு பஞ்சம் ஏற்படும். அப்படியா? அமாவாசை இது கேள்விப்பட்டதே இல்லையே. முன்னாடியோ பின்னாடியோ பொங்கல் வந்தா இந்த வருடம் கொஞ்சம் செழிக்கும், தீவனத்திற்கு பஞ்சம் வராது. அப்போ இந்த வருஷம் எப்படி வந்திருக்குதுங்கிறீங்க? எனக்கு புரியல மணிகண்டன். பாய்ங்க பாய்ங்க ஆனந்தி. மகிழ்ச்சி. லைவ்ல இவ்வளோ நேரம் கூட இருந்ததுக்கு நன்றிங்க ஆனந்தி. வான்கோழியை பார்த்து எதுக்குங்க பயப்படணும்? ஆனால் கொத்து அது. ஃபோன் சவுண்ட் கேட்குங்களா மணிகண்டன் வெளியே? லைவ் லீவ் பண்ணிக்கிறேன், வச்சுக்கோ. வான் அதாவது பொங்கல் அன்று வெளிச்சமாக இருக்கக்கூடாது, இருட்டாக இருக்க வேணுமா? அப்படிங்களா? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதே, இது எனக்கு தெரியல, இது புதுசாக இருக்குது. இருட்டாக இருக்கக்கூடாது, இருட்டாக வேணும்னா இப்போல்லாம் நேரமே பொங்கல் வச்சிடுறாங்களாச்சே. எந்த இருட்டில் பொங்கல் வைக்கிறாங்க? இருட்டிலேயே பொங்கல் வைக்கிறாங்க, எல்லாம் நேரமே முடிச்சிடுறாங்க.
அதுலேயும் எங்கள் மாமனாரெல்லாம் நாளை நாலரைலேருந்தே ஆரம்பிச்சிருவார், வைக்கலாமா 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 வைக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் தான் கொஞ்சம் பொறுங்கப்பா வைக்கலாம், கொஞ்சம் பொறுங்கப்பா, லேட் ஆகிட்டு லேட் ஆகிட்டு, இந்நேரத்துக்கே வச்சு ஏழு மணிக்கே சோறுன்றதா வேலையை முடிக்கிறதா அப்படின்னு. ஓ, அமாவாசைக்கு முன்னாடி பொங்கல் வர்றதா அது? இது நான் கேள்விப்பட்டதில்லை, ஆனால் இது புதுசாக இருக்குது. கம்முன்னு ஊர்லேயே இருந்திருக்கல, இந்த கலர் வேலையே இருந்திருக்காது. நாளைக்கு பள்ளையும் போடணுமேனு வந்துட்டேன். நாம் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு. ஓ, இந்த பைப் வேற உடஞ்சி உடஞ்சி போகுது எனக்கு. அமாவாசைக்கு முன்னாள் பொங்கல். எங்கள் பட்டியிலேயே நீ பொங்கல் வைக்க மாட்டாங்களோட்டிருக்குங்க. நீங்கள் வேறு, இதில் முன்னாடி வேறு பின்னாடி வேறு, அதெல்லாம் யாருக்கு தெரியுது? ஒருத்தருக்கு இப்போ இருக்கிற ஆளுக்கு தெரியல.
ம்ஹும்.